நுணலும் தன் வாயால் கெடும். அதாவது நீங்கள் இந்த சென தவளையை பார்த்துருக்கீங்களா? அதாவது பிரெக்னென்ட் தவளை மழை காலத்தில் சும்மா இருக்காது. என்ன பண்ணுன்னா ஏதாவது ஒரு சவுண்ட் விட்டுக்கிட்டே இருக்கும். ஐயோ இவனுங்களை பார்த்து குரங்கு எஃபெக்ட் வருது. அது வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி கத்திக்கிட்டு தானாக மாட்டிக்கும் பாம்பு கிட்ட போய். அந்த மாதிரி தொக்கா மாட்டிக்கிட்டாரு இங்கே ஒருத்தர். மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும். யாருக்கு தெரியும்? பேரை சொன்னால் அதுக்கு வேற பிரச்சனை பண்ணுவாங்க. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அதாவதுங்க நம்ம டி ஜெயக்குமார் அவர்கள், அதாவது குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி குடு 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 குடுன்னு எப்போவாவது திரு அண்ணாமலை அவர்கள் பேசினா உடனே நடுவில் வந்து நான் வந்து அதிமுகவின் மாண்பை காப்பாற்றுறேன் அப்படின்னு சம்பந்தமே இல்லாமல் வந்து வாயை கொடுத்து மாட்டிப்பார். நமக்கு ஒரு காமெடி ஞாபகம் வரும். அதாவதுங்க வடிவேல் அவர்கள் குண்டா ஒருத்தர் இருப்பார், கூட உட்காந்துருப்பார், நல்லா மீசை கீசெல்லாம் வச்சு டருக்கு டவல் போட்டு பயங்கரமாக இருப்பார் பார்க்கறதுக்கு. சின்ன பையன் அசிங்க அசிங்கமாக திட்டுவான். இவர் வாயை மூடிக்கிட்டு இருப்பார். சொல்லுவார் அவர்கிட்ட, டேய் நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன்ல அதே மாதிரி நீயும் இருன்னு. அது கேட்காம போய் கிட்னியை பறி கொடுத்துட்டு வந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை பற்றியெல்லாம் ஏதாவது பேசி நீ பார்த்துக்கீங்களா? கப்பு சுப்புன்னு இருக்காரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் ஜூன் நாலாம் தேதி அதிமுகவுக்கு டண்டனக்கா டனக்கனக்கா தான் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப கேவலமான பர்ஃபார்மன்ஸாக இருக்க போகுதுங்கிறதும் தெரியும். அதனால் அவர் வாயை மூடிக்கிட்டு இருக்கார். ஆனால் இங்கே நான் ஒரு அரசியல் வியாதி அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு வேண்டி நம்ம தி ஜெயக்குமார் அவர்கள் வந்து சில ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு. துண்டா மாட்டிக்கினாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்ல விரும்பல, அவர் பாணியில நீங்களே கேட்டுவாங்களேன்.
அந்த கருத்து இருக்கு. எடுத்துக்காமீங்க பார்க்கலாம். நானு அரசியல் இருந்து நான் வந்து விலகுறேன். நானு கர சேவைக்கு வந்து ஆள் அனுப்புறதுக்கு அம்மா சொன்னாங்களா அன்னைக்கு? அன்னைக்கு என்ன சொன்னாங்க அம்மா? அன்னைக்கு பாபர் மசூதியும் இடிக்க கூடாது, ராமர் மசூதி அது இதுவும் ராமர் கோயிலும் கட்டணும். இதுதான் வந்து அம்மாவுடைய ஸ்டாண்டு. ஏன்னா ரெண்டும் ரெண்டு மதங்களும் மதிக்கப்படணும். இந்துவாக இருந்தாலும் மதிக்கப்படணும், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் மதிக்கப்படணும் என்ற அடிப்படையில் தான் அம்மாவுடைய கருத்து இருந்தது. ஆனால் வேண்டுமென்றே திரித்து கரசேவைக்கு ஏதோ ஆள் அனுப்பிச்சு அதை வந்து அன்னைக்கு இருந்த அன்னைக்கு நான் கூட தான் அந்த அம்மா கூட தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல எந்த அன்னைக்கு வந்து அம்மா கூட இருந்த தலைவர்கள் அன்னைக்கு வந்து விமர்சனம் பண்ணாங்க. அன்னைக்கு இப்படி வந்து ஒரு அண்டை புழுகு ஆகாச புழுகு.
என்ன சொல்றாரு? கரசேவைக்கு மேடம் ஜெயலலிதா ஆள் அனுப்ப சொல்லியிருந்தா நான் வந்து உடனே அரசியலை விட்டு விலகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதாரங்கள். அதாவதுங்க திரு அண்ணாமலை அப்படிங்கிறவர் சும்மா ஏனோ போகிற போகிற போக்கில் ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆள் கிடையாது. இல்லை ஏதாவது கேள்வி கேட்டால் இபிஎஸ் அவர்கள் மாதிரி இல்லைங்க நான் அந்த விஷயத்தை பற்றி இன்னும் படிக்கல, பார்த்துட்டு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு இந்த சவுக்கு சங்கர் கேஸில் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆள் கிடையாது. எல்லாத்துக்கும் புள்ளி விவரங்களோடு, அதாவது என்னெல்லாம் வரலாற்று சான்றுகள் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து தரவுகளோடு கொண்டு வந்து வைக்கக்கூடிய நபர். அவர் ஏதாவது ஒன்று சொல்கிறாருன்னா அட்லீஸ்ட் கட்சியில் போய் கட்சியில் அந்நேரத்தில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட யாரையாவது கேட்டு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது தவறு, இந்த மாதிரி மேடம் ஜெயலலிதா அவர்கள் சொல்லவே கிடையாதுன்னு. இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா ஆதாரத்தை ஒவ்வொன்றா எடுத்து விட ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு மாலை முரசில் போட்டிருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து போட்டோம். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரசேவைக்கு ஆதரவு மேடம் ஜெயலலிதா தர தராங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில், நல்லா பார்த்துக்கோங்க டேட் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி நாலு பதினொன்று. அப்போ வந்து மாலை முரசில் இது வருதுங்க. அப்போ இவங்க ஆதரவு தராங்க. இதை யார் வரவேற்கிறா? எல் கே அத்வானி அவர்கள் வரவேற்கிறாங்க பாருங்க. அப்போ எல்கே அத்வானி அவர்கள் இதை வரவேற்றிருக்காங்க. உடனே எல்லாருமே வந்து பாருங்க, இது மாலை முரசு போட்டது, திமுக காரன் சொன்னது அப்படியே எடுத்து சொல்றீங்களேன்னு. அட முட்டா பசங்களா, கொஞ்சமாவது படிங்கடா, கொஞ்சமாவது படிங்கடா. அதிமுக காரங்க, அதாவதுங்க இந்த கொத்தடிமைகள், ஊப்பி குத்தடிமைகள் ஒரு சைடில் இருந்தாலுமே அதிமுக காரங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் இருந்த அதிமுக வேற, திரு எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் இருந்த அதிமுக வேற, இவ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்தில் இருக்கக்கூடிய அதிமுக வேற. ஒண்ணுமே தெரியல அவங்களுக்கு. ஏன்னா இவங்க ஆளே யாரு, நம்ம ஒரு ரேபிட் திராவிடியன் மைண்ட் செட் கொட்டை, மோர் திமுக தென் திமுக அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில நபர்கள் அதிமுகவில் இருக்காங்க. அதுக்கு உதாரணம் கே பி முனுசாமி. அந்த கே பி முனுசாமியை என்ன சொல்லியிருக்காரு, அம்மா கரசேவைக்கு போக சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. நம்பலையா? அந்த விஷயத்தையும் இங்கே போட்டிருக்கோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று சொன்னால், இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர். ராமர் கோயில் திருப்பணிக்கு எங்களுடைய தலைவர் முழு ஆதரவு தெரிவித்தவர். இன்று எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் போட்டிருக்கிற எடப்பாடியார் அவர்கள் சற்று உடல்நலம் குறைவாக இருக்கிறது, உடல்நலம் சரியாக இருந்தால் அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக ராமர் திருக்கோயிலில் அரசியல் பேசுவதை நாங்கள் விரும்பவில்லை.
இப்போ யார் சொல்றது? உங்க ஆளே சொல்லியிருக்காங்க கரசேவைக்கு போகிறதுக்கு. எப்போ ரெசிக்னேஷன் நீங்கள் பண்ணுறீங்க, எங்கே ரெசிக்னேஷன் நீங்கள் பண்ணுறீங்க, வாங்க சொல்லுங்கள், நாங்கள் வந்து அதை வந்து மேலதாளத்தோடு கொண்டாடுறோம் அப்படின்னு நிறைய சங்கிகள் இப்போ பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கே பி முனுசாமி அவர்கள் இங்கே சொல்லும்போது சில விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன் இதை இங்கே சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இபிஎஸ் அவர்கள் ராமர் கோயிலுக்கு இன்னும் போகல அப்படிங்கிற கேள்விக்கு உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்கள அவங்களோட பொசிஷன், அவங்களோட கட்சியோட பொசிஷன் என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. அப்பதான் மேடம் ஜெயலலிதா அவர்கள் கரசேவைக்கு போய் சொல்லியிருக்காங்கன்னு அவரே சொல்றாரு. எப்போ ரிசைன் பண்ணுவார் இவர், நம்ம ஜெயக்குமார் அவர்கள்? அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்றாரு, ஏன் இபிஎஸ் அவர்களால போக முடியல அப்படிங்கிற காரணத்தையும் விளக்குறாரு அவர். அவர் சொல்லும்போது சொல்றாரு, வேற ஒன்றும் இல்லைங்க, எங்கள் தலைவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, மூட்டு வலி, அதனால அவரால் போக முடியல அப்படிங்கிற மாநில. இவரும் அதான் சொல்லியிருந்தாங்க, மூட்டு வலி முதுகு வலி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா நெட்டிசன்ஸ் எல்லாம் என்ன கலாய்க்கிறாங்க அப்படின்னா, தவழ்ந்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தா மூட்டு வலி வராமல் என்ன வரும், எந்திரிச்சு நிமிர்ந்து நடக்க சொல்லுங்கயா அவரை அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்ஸ் எல்லாம் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நாம அதுக்குள்ளே போக விரும்பல. நாம என்ன உதயநிதி ஸ்டாலின் அவர்களா? அதாவது இபிஎஸ் அவர்களை பார்த்து அவர் வயசு என்ன, அவரோட அனுபவம் என்ன, அரசியல் அனுபவம் என்ன, அவரை பார்த்துட்டு விட்டா காலுக்கடியிலேயே சசிகலா அவர்கள் காலுக்கடியிலேயே போவாருன்னு சொன்ன நபர் உதயநிதி ஸ்டாலின். என்ன கிழிக்க முடிஞ்சது உங்களால்? ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் அண்ணாமலை அவர்கள் மேடம் ஜெயலலிதா அவர்களை ஒரு ஹிந்துத்துவவாதின்னு சொன்னோன்னா அப்படியே கதறிட்டு வரீங்க. இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சா? கரசேவைக்கு போக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை கே பி முனுசாமி அவர்களே சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்வார்? எந்த இடத்துல வந்து விவாதம் வச்சுக்கலாம்? மெயின் ரோட்டில் வச்சுக்கலாமா, முச்சந்தி முச்சந்தியில் வச்சுக்கலாமா, எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். உடனே வந்து இவர் சொல்கிறது என்னென்னா, அது வந்து அரசியல்வாதிகள் கூட நம்ம வந்து வாக்க வாக்குவாதம் வச்சுக்கலாம், அரசியல் வியாதி கூட வைக்க முடியாது அப்படின்னு. ஏன்பா யாருக்கு வந்து வியாதி? மூட்டு வலி, முதுகு வலி, நடக்க முடியல, படுக்க முடியல, உருள முடியலன்னு சொல்கிறவனுக்கு வியாதியா, இல்லை எங்களுக்கு வியாதியா? முதல்ல போய் சுய பரிசோதனை பண்ணிக்க வேண்டும். இவங்க சொல்கிறத பார்த்தா மூட்டு வலி இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே சொன்னது ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் வருதா இல்லையா? அதனால் பேசும்போது ரொம்ப கொந்தளிக்காமல் வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு திரு டி ஜெயக்குமார் அவர்கள் பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு கோரிக்கையாக இருக்குது. இதில் இவர் விளக்கம் வேற கொடுத்துருக்காரு. என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னா, ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாருங்க மேடம் ஜெயலலிதா அவர்களே சொல்லியிருக்காங்க, மேடம் ஜெயலலிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஆர்டிக்கலை படிங்க. இந்த ஆர்டிக்கலில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, கருணாநிதி அவர்கள் நான் கரசேவையை ஆதரித்தேன் என்று சொல்கிறார், ஆனால் கரசேவைக்கு ஆட்களை அனுப்பிய பிஜேபியுடன் கூட்டணி வைத்தது கருணாநிதி. புரியுதுங்களா? அப்ப இவங்க கரசேவையை ஆதரிக்கலைன்னு சொல்ல வரல, நான் ஆதரிச்சேன்னு சொல்றியே, நீ அவங்க கூட கூட்டணியே வச்சிருக்க. ஏன்னா இந்த இந்த திமுக காரங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல இவங்க இந்த ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, கரசேவையை வரவேற்கணும், கரசேவைக்கு ஆளை அனுப்பணும் அப்படின்னு. புரியுதுங்களா? ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறமா கருணாநிதி அவர்களும் பிளேம் பண்றாங்க, என்னை பத்தி நீ சொல்ல முடியாது, நீங்களும் இதை பண்ணியிருக்கீங்க, அவங்கள ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்கன்னு. கருணாநிதி யார் பலே கிளாடிப்பா, தொண்ணூற்றி எட்டு டு ரெண்டாயிரத்தி மூணு பிஜேபி கூட கூட்டணி, ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதிமூணு யார் கூட கூட்டணி, காங்கிரஸ் கூட கூட்டணி. எங்கெல்லாம் வந்து போடுறாங்களோ போய் அங்கே வாங்கிட்டு அங்கே அவர் கூட்டணி வச்சிருப்பார். கொள்கை கோட்பாடெல்லாம் அவருக்கு ஒன்றும் கிடையாது. அந்த விஷயத்தை மேடம் ஜெயலலிதா அவர்கள் கரெக்டாக தான் சொன்னாங்க. ஆனால் மேடம் ஜெயலலிதா அவர்கள் சொன்ன விஷயம் இது உண்மையானது. இது மட்டும் கிடையாது, அவங்க என்னன்னா ராமர் கோயில் இங்கே கட்டாமல் பாகிஸ்தான்லையா கட்டுவாங்கங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. ஐயோ, இதுக்கு மேலே உனக்கு என்ன ஆதாரம் வேணும் அப்படிங்கிற கேள்வியை நெட்டிசன்ஸ் இப்போ அந்த தரப்பை பார்த்து கேட்டிருக்காங்க. அதிமுக ஐடி விங் உடனே கதறு கதறு கதறுன்னு கதறுது, நீ கதறு, நாங்கள் பார்த்து ரசிக்கிறோம் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்தாக இருக்குது. இல்லை தலைவன் இன்னொரு விஷயத்தையும் பண்ணியிருக்கா. அப்படி யார், நம்ம ஜெயக்குமார் அவர்கள். என்ன அந்த சங்கிகள் போட்டு இப்படி அடிக்கிறானுங்க, உண்மையெல்லாத்தையும் கொண்டு வந்து சொல்கிறானுங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்து ஒரு வீடியோ எடுத்து, வீடியோவில் ஒரு ஆடியோ ஜெயலலிதா அவர்கள் பேசினதாக, அந்த ஆடியோவை கிளியராக கேட்டிங்கன்னா நாலாவது செகண்ட் ஜம்ப் இருக்கும். அவசரத்தில் என்ன பண்ணணும்னு தெரியாமல் அவசரத்தில் அண்டால கை விட்டாலே போகாது, இவனுங்க எங்கேருந்து எடுத்தானுங்கன்னு தெரியல. பட் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக ஒரு விஷயத்தை கட் பண்ணி விட்டுருக்காங்க.
அன்று மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்ட ஒரு தேசிய பிரச்சனை ராம ஜென்மப்படக்கூடாது என்ற என் கருத்தை எடுத்து விளக்கியிருந்தேன். மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்தில் மீண்டும் ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்பதில் விஸ்வ இந்து பரிஷத் பிடிவாதமாக உள்ளது.
இதில் என்ன விஷயம்னா, மறுபடியும் சொன்னது தான், மேடம் ஜெயலலிதா அவர்கள் என்ன சொல்கிறாங்க, கருணாநிதி என்னை குற்றம் சாட்டுறாரு, கரசேவாக்கு நான் ஆளை அனுப்பணும்னு. அவர் வந்து கரசேவாக்கு ஆளை அனுப்புன பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் பரஸ்பரம் குற்றம் சாட்டிக்கிறாங்க. ஆனால் இவங்க கரசேவாக்கு ஆதரித்ததும் உண்மை, அதை தான் கே பி முனுசாமி அவர்கள் சொல்கிறாரு.
ஒன்றும் இல்லை, ஆங்கிலத்தில் ரெண்டாயிரத்தி இருபது இப்போ நான் இப்போ உங்களுக்கு அந்த நியூஸ் எயிட்டீனில் வந்து ஒரு ஆர்டிகல் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கங்க்ராச்சுலேட் பண்ணுறாரு மோடி அவர்களை. அதாவது பூமி பூஜன் பண்ணது ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள், நீங்கள் இந்த ராமர் கோயில் கட்டுறீங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் என்னையா பேசிக்கிட்டு இருக்கீங்க ஊருக்குள்ளே? இதெல்லாம் ஏற்கனவே நடந்த விஷயம். இன்றைக்கி ஏதோ நீங்கள் வந்துட்டு விஷயத்தை திருத்தலாம் அப்படின்னு ட்ரை பண்ணால் மக்கள் இதெல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு நினச்சிங்களா? இது அந்த காலம் கிடையாது. ஐடி விங்க அடுத்த செகண்ட் விஷயங்களை உங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்கிறத அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஜெயக்குமார் அவர்களோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த என்டையர் தலைமைக்கு, இந்த அதிமுக இருக்கக்கூடிய தலைமைக்கு அண்ணாமலை அவர்களை பார்த்தா ஒரு பயம். குறிப்பாக இந்த ஜெயக்குமார் அவர்கள், அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள், அதே மாதிரி ஒரு நாலஞ்சு தலைவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்படின்னா எப்படியாவது இபிஎஸ் அவர்களை ப்ரொடெக்ட் பண்ணணும், இபிஎஸ் அவர்களை தான் அதிமுகவோட தலைமையாக இருக்கணும், அதிமுக அப்படியே முன்னுக்கு பின் முன்னேறாமல் அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களோட ஐடியா. உட்கட்சி விவகாரம், நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அண்ணாமலை அவர்களை பற்றி பேசும்போது பாரதிய ஜனதா பார்ட்டி கேடராக நாங்கள் பதிலடி கொடுப்போம், தரமான பதிலடியாக இருக்கும், தரவுகளோடு இருக்கக்கூடிய பதிலடியாக இருக்கும். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு இம்மெச்சூர் லீடர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இம்மெச்சூர் லீடரை பார்த்து ஏன்டா என்டையர் பார்ட்டியே கதறுது? எங்களோட கேள்வி அதுதான். என்டையர் பார்ட்டியே ஏன் கதர் கதறுன்னு கதறீங்க? இம்மெச்சூர் லீடர்னு விட்டு போக வேண்டியதானே? காலையில தான் அண்ணாமலை, சாப்பிட்றதுக்கு முன்னாடி அண்ணாமலை, தூங்குறதுக்கு முன்னாடி அண்ணாமலை, அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்புறம் இவங்களுக்குன்னு ஒரு கும்பல் இருக்குது, ஒரு நாலஞ்சு பேர் இந்த இந்த காசை தூக்கி போட்டால் ட்வீட் போடக்கூடிய ஒரு கும்பல். அந்த கும்பலும் இவங்களும் சேர்ந்து எப்போ பார்த்தாலும் அண்ணாமலை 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 அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன் இம்மெச்சூர் லீடரை பார்த்து இப்படி பயந்துக்கிறீங்க? மொதல் கேள்வி. ரெண்டாவது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக மதவெறியை தூண்டிக்கிட்டு இருக்கு. அப்படியா? பாஜக மதவெறியை தூண்டுது, இதை நீங்கள் பார்த்துட்டீங்க. எஸ்டிபிஐ கூட கூட்டணியை வச்சிருக்கு, அந்த கூட்டணி எப்படியும் உடஞ்சிடக்கூடாது, இஸ்லாமியர்களோட ஓட்டு இங்கே வந்துடணும் அப்படிங்க வேண்டி என்ன பேசுகிறோன்னு கூட தெரியாமல் பேசிட்டு இருக்கீங்க. பிஎஃப்ஐயை பேன் பண்ணாங்க. ஏன் பிஎஃப்ஐயை பேன் பண்ணாங்க? பிஎஃப்ஐக்கும் எஸ்டிபிஐக்கும் என்ன சம்பந்தம்? அப்போ பிஎஃப்ஐ எதுக்கு தமிழ்நாட்டில் பேன் பண்ணாங்க, இந்தியா ஃபுல்லாக பேன் பண்ணாங்க? இதை பற்றி பேசுகிறதுக்கு எங்கேயாவது நம்ம ஜெயக்குமார் அவர்களுக்கு கொஞ்சமாவது துப்பும் திராணியும் இருக்கா? ஜெயக்குமார் அவர்களோடுங்க அதிமுக எவனாவது பேச முடியுமா? பேச முடியாது. அப்போ உண்மையை பேசுறதுக்கு திராணி இல்லாத ஒரு கும்பல் தான் இப்போ அங்கே அதிமுகவோட அந்த தலைமையில் உட்காந்துருக்கு. அதற்கு வந்து ஒரு ஸ்போக்ஸ் பர்சனாக திரு ஜெயக்குமார் அவர்கள் இருக்கார். நீங்கள் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதே பாணியில் தான் பதிலடி கொடுக்கப்படும்.
ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடு அம்மாவை வந்து ஒரு மதத்துக்குள் அடைக்கின்ற அந்த ஒரு ஒரு இழிவான செயல். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதவெறி பிடித்தவர். அம்மா வந்து ஒரு தெய்வ பலம் மிக்கவர். அம்மாவை பொறுத்தவரை ஒரு தெய்வ பக்தி உடையவர்கள். அதே போன்று மதவெறி கிடையாது. ஆனால் ஒரு மதவெறி பிடித்த ஒரு பிஜேபிக்கு எந்த கொள்கையும் லட்சியம் இல்லாமல் இந்த ஒரு வேலையை மட்டுமே இன்றைக்கு வந்து செய்து கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலை அண்ணாமலையை பொறுத்தவரை இன்றைக்கு நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கின்ற அதையெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து பேசாமல் இன்றைக்கு எங்களை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால் திமுகவுடைய பி டீமாக இருந்து கொண்டு இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு திமுக செய்கின்ற அடாவடி தனங்கள் எதுவும் தெரியக்கூடாத வகையிலே திட்டமிட்டு ஸ்டாலினும் இன்றைக்கு வந்து அண்ணாமலையும் செய்கின்ற ஒரு கூட்டு சதி இது.
அந்த வகையில தான் இன்றைக்கு வந்து அவருடைய வந்து அண்ணாமலையுடைய அந்த கருத்துக்கள் இருக்கின்றது. அதனால தான் சொன்னேன், எத்தனை தடவை வந்து பார்த்தீங்கன்னா அதான் பாலை வந்து இப்ப பாலை வந்து சூடா இருந்து குடிச்சு நாக்க சுட்டுக்கினவன் மோரை வந்து குடிக்கும்போது ஊதி ஊதி குடிச்ச மாதிரி எத்தனை தடவை திட்டினாலும் அண்ணாமலைக்கு சூடு சொர்ணெல்லாம் கிடையாது. அது அந்த அளவுக்கு சூடு சொர்ணம் இல்லாத இப்படிப்பட்ட ஒரு ஒரு இம்மெச்சூர்டு லீடர், தமிழ்நாட்டை ஒரு இம்மெச்சூர்டு லீடர் கூட சொல்ல முடியாது, ஒரு இம்மெச்சூர்டு ஒரு அரசியல் அரசியல் வியாதி, அரசியல் வியாபாரி திரு அண்ணாமலை என்று தான் சொல்ல வேண்டும். அரசியல்வாதி என்று சொல்ல மாட்டேன், அரசியல் வியாதி, அரசியல் வியாபாரி திரு அண்ணாமலை. இதோடு இந்த கருத்துக்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
இம்மெச்சூர் லீடராம்ல. ஏங்க, தரவுகளோட பேசக்கூடிய ஒரு நபர் வந்து மெச்சூர் லீடரா, இல்லை தர்மாக்கோலை வச்சு அணையில் விளையாண்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்களை கட்சியில் வச்சிருக்கவங்க மெச்சூர் லீடரா? இதுக்கு பதில் நீங்களே சொல்லுங்க. தமிழ்நாடே பார்த்துச்சா இல்லையா? அந்த ஃபோட்டோஸை திருப்பி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த ஆளையெல்லாம் கட்சிக்குள்ளே வச்சுட்டு மெச்சூரிட்டியை பற்றி நீங்கள் பேசுறதுக்கு எந்த விதமான தகுதியும் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இன்னொன்று சொல்கிறார் என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது அண்ணாமலை அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. கொஞ்சமாவது கொஞ்சமாவது மனுஷனுக்கு மனசாட்சி வேணும். அது சரி, திராவிடியன் கும்பல்கிட்ட மனசாட்சி கேட்குறது எப்படி? தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்களாகட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களாகட்டும், இந்த கும்பலாகட்டும் பயங்கர தீவிரமாக எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா திரு அண்ணாமலை அவர்கள் தான். நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்களே, நாலு வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களே, இந்த கும்பலை எவனையாவது அரெஸ்ட் பண்ணி போட்டிங்களா? இன்னைக்கு இவ்வளோ கேவலமாக ட்வீட்டில் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய எத்தனையோ திமுககாரன் அன்னையிலேருந்தே இருக்கான். அப்போ அவங்களையெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறது கொஞ்சமாக துப்பும் திராணி இருந்ததா? ஒன்றும் இல்லைங்க. இந்த கந்தசஷ்டி கவசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயம் அதில் வந்து கேவலமாக பேசின அந்த கருப்பர் கூட்டத்தை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழுத்தம் கொடுக்க வேண்டியிருந்தது, நேஷனல் லெவலிருந்தெல்லாம் பேச வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு தகுதியே இல்லை. ஒன்று, நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவங்கள அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, அவங்க ஆட்சியில் இருக்கும்போது உங்கள் ஆட்களை யாரையுமே அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் யாருக்குள்ளே இருக்குது? இது மட்டும் இல்லை, இவர் ஏன் இந்த விஷயத்தை இப்போ சொல்கிறாரு அப்படிங்கிறத பொதுமக்கள் புரிஞ்சுக்கோங்க. சிம்பிளான மேட்டர். இப்போ ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வரப்போது, அதிமுக ஒரு இடம் கூட கிடைக்கிறதுக்கு கஷ்டம். அதனால் திமுக மேக்சிமம் வெல்லும், அதற்கப்புறம் பாஜக இரண்டாவது பெரிய கட்சியாக வரும். இந்த மாதிரி வந்தால் அன்னைக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லணும்ல, அதுக்காண்டி தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து எங்களை தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை கிளப்பி விடுறாரு. இதானே சார் நடத்துங்க, மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஜூன் நாலுக்கு அப்புறம் இபிஎஸ் அவர்களோட தலைமையில் இந்த அதிமுக பெருசாக அடி வாங்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இதெல்லாம் இருக்கும்போது மோடி அவர்களும் வராரு, அமித்ஷா அவர்களும் இங்கே வர இருக்கார். அமித்ஷா அவர்கள் தான் முதல்ல வரார். அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, மறுபடியும் இந்த பாண்டியன் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த ஒடிஷா பாண்டியன், அந்த ஒடிஷா பாண்டியன் அவர்கள் தான் அங்கே கண்ட்ரோலில் வச்சிருக்காரு கட்சியை அப்படிங்கிற விஷயத்தை ஹைலைட் பண்ணுறார். இப்போ பொதுமக்கள் யோசிக்கலாம், ஒரு தமிழரை இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயம் தமிழரோ எந்த பாஷையோ இல்லை வந்து எந்த ஜாதியோ இல்லை எந்த மதமோ பற்றி கிடையாது. என்னன்னா, இப்போ நம்ம ஊரில் பிறந்து வளர்ந்து ஒருத்தர் நம்மளை ஆளணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் ஒடிஷாவில் என்ன நடக்குதுன்னா, இந்த நபர் பாண்டியன் அப்படிங்கிற நபர் அவர் வந்து அந்த கட்சியில் வந்து கண்டெஸ்ட் பண்ணல, கட்சியை இயக்கிக்கிட்டு இருக்கார். அப்போ பவர் சென்டர் எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ் கிட்ட இல்லாமல் வெளியே இருக்கு. எந்த அளவுக்கு இயக்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது இந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு புரியும்.
योजना
புரியுதுங்களா? ஸோ இந்த அளவுக்கு இப்போ வேறு சில மாநிலங்களில் சில பேருக்கு கை ஆடிக்கிட்டே இருக்கும், துணிச்சீட்டெல்லாம் பிடிச்சா அப்படி இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அது என்றைக்குமே வந்து நம்ம கிண்டல் பண்ண, ஏன்னா வயோதிகம் வயசாக ஆக இதெல்லாம் எல்லாருக்கும் வரக்கூடிய விஷயம், உங்களுக்கும் வரலாம் எனக்கும் வரலாம். ஆனால் அந்த மாதிரி நபர்களுக்கு ஓய்வு கொடுக்காமல் அவரை வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறதா தவறான விஷயம். புரியுதுங்களா? அப்போ அவரால் சில விஷயங்கள் முடியல, அப்போ அவர்கிட்ட பவர் சென்டர் இல்லை. ஒடியா மக்கள் என்ன விரு விரும்புவாங்க? நம்ம ஊரில் பிறந்து வளர்ந்து பிறந்து வளர்ந்தாலும் நம்ம ஊருக்கு வேண்டி தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு நபர், கரெக்டுங்களா? இப்போ பவர் சென்டர் அங்கே இல்லை அப்படிங்கிறதான் சொன்னாங்க. அதை உடனே நேக்கா நம்ம ஆட்கள் யார், இங்கே உட்காந்துருக்கக்கூடிய நம்ம ஸ்டாலின் அவர்கள், பார்த்தீங்களா தமிழர்களை எப்படி பேசிவிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஜெயலலிதாவை பற்றி அவ்வளோ பேசிருக்கீங்க, எடப்பாடி பழனிசாமியை பற்றி அவ்வளோ பேசுறீங்க, அண்ணாமலையை பற்றி அவ்வளோ பேசுறீங்க. அப்போ ஸ்டாலின் அவர்கள் தமிழர்களை இழிவுபடுத்திட்டாருன்னா சொல்லுவாங்க, தன்னோட ஆப்பனன்ட்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸை காட்டுறீங்கன்னு தானே சொல்ல முடியும். அது என்ன தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார்? இந்த கதையெல்லாம் இந்த புருடாலாம் இப்போல்லாம் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. உடனுக்கு உடன் இது எல்லாமே வந்து அங்கே உடைக்கப்படுது அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். அடுத்தது பாருங்க, பிரதமர் மேலே இன்னொரு குற்றச்சாட்டு. பிரதமர் ஏன் தெரியுமா இங்கே வராரு, முப்பதாம் தேதி கரெக்டாக இந்த ரிசல்ட்டு இந்த எக்ஸிட் போல்லாம் வந்துச்சுன்னா சரியில்லை, அப்படியே அங்கேருந்து இலங்கை போகலான்னு ஒரு லூசு கூட்டம் சொல்லுது. ஏன்டா உண்மையிலேயே நீங்கள்லாம் வந்து படிச்சிருக்கீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து ஒரு பதிலே வர மாட்டேங்குது. உண்மையிலேயே அங்கேருந்து பார்ப்பாராம், அப்படி சரியில்லைன்னா அப்படியே அங்கேருந்து போயிடுவானா. டேய் கொஞ்சமாவது படிங்கடா, டேய் கொஞ்சமாவது நியாயமாக பேசுங்கடா. அடுத்தது இன்னொரு கூட்டம் என்ன கிளம்பியிருக்குன்னா, எதுக்கு இங்கே வந்திருக்காருன்னா அங்கே தோத்துற மாதிரி இருக்குது, அதனால டிஎம்கே கூட அலையன்ஸ். அதுக்கு ஏன்டா கன்னியாகுமரியில் போய் விவேகானந்தரை மெடிடேட் பண்ண இடத்துல போய் பண்ணோம், அது சென்னையிலே உட்காந்து பண்ணலாமே. அதனால் இவங்க எல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூணு சினாரியும். ரெண்டாயிரத்தி பதினாலு பிரதாப்கட் போய் அங்கே ஒரு உட்காந்துருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இசிஐ கிட்ட பர்மிஷன் வாங்கி, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிட்ட பர்மிஷன் வாங்கி கேதார்நாத் போகிறாரு. அதே மாதிரி இப்போ இங்கே கன்னியாகுமரியில் வந்து அவர் தியானம் பண்ணுறாரு, ஒரு நாள் ஃபுல்லாக வந்து தியானம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு நாங்கள் லெட்டர் அனுப்புவோம், அவர் இங்கே வரக்கூடாது, இது தவறான விஷயம், அப்படி இல்லைன்னா நாங்கள் கோர்ட்டை அணுகுவோன்னு அணுகிட்டு போ. அதாவதுங்க சப்ஜெக்ட் இன்னும் உயிரோடு இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு வேண்டி அப்பப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு போவார். அதையெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கோதீங்க. நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, ராகுல் காந்தி அவர்கள் போன்ற தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சியில் இந்த மாதிரி தலைவர்கள் தான் இருப்பாங்க. அதெல்லாம் அதை விட தாண்டி நம்ம எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ராகுல் காந்தி எப்பேற்பட்ட தலைவர் அப்படிங்கிறத இந்த காணொலி பார்த்தா உங்களுக்கு புரியும்.
இதை எங்க ஊத்துறது?
என் தலையில ஊத்து. I want more.
Vivek அவர்கள் தலையில தண்ணி ஊற்றி ஒன்றுக்கு போகிறத மேட்ச் பண்ணுவார் பார்த்தீங்களா? ஏன்டா இந்த ஐடியாவை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கிட்ட கொடுத்தா டிஆர் பாலு அவர்கள் சொன்னார் பார்த்தீங்களா, பேண்ட்டில் உச்சா போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உச்சா பாலாஜின்னு அவரை வந்து பேர் வச்சிருக்காங்க. அப்போ இவர் நெஞ்சை பிடிச்சி இப்படி கண்ணை மறைச்சு ஏன்னு பார்த்து அழுவுறதுக்கு பதிலாக ஒரு தண்ணியை மேலே ஊற்றி அதனால தான் இந்த தண்ணி அப்படின்னு சொல்லி அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்லை அப்படின்னு எஸ்கேப் ஆயிருக்கலாம்ல. ஐடியா இல்லாத பயலுங்க. இந்த ஐடியா கொஞ்ச நாள் முன்னாடி கொடுத்துருங்கப்பா, அப்போ செந்தில் பாலாஜி அவர்களோட மானமாவது காக்கப்பட்டிருக்கும்ல.
இந்த அளவில் இருக்க காங்கிரஸ் கட்சி பயங்கரமாக ஜெயிச்சிருமா. அவர் தான் அடுத்த பிரதமர், அதெல்லாம் ஹைலைட். இப்போ இங்கேருந்து கிளம்பி நம்ம ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போகிறார் ஒன்றாம் தேதி. எதுக்கு? அடுத்த பிரதமர் யார் அப்படின்னு சூஸ் பண்ணுறதுக்கு. உடனே இங்கே சில பைத்தியக்காரங்களாம் என்னென்னா, மேலதிகாரிகள்லாம் போய் ராகுல் காந்தியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு. கீழ்ப்பாக்கில் ஏதோ நாலஞ்சு அதிகாரிகள் போய் பார்த்துருப்பாங்களே, யாரா அவன் முத்தி போச்சு ஏதாவது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துருப்பாங்களே தவிர வேறு எந்த அதிகாரிகளும் போய் சந்திச்சதாக பெருசாக இதெல்லாம் கிடையாது. சும்மா கிளப்பி விட வேண்டியதுதான். இது ஏன் கிளப்பி விடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி ஐம்பது சீட்டு தாண்டாது அப்படிங்கிற விஷயம் உறுதியாயிருச்சு. இவங்கெல்லாம் கும்பலாக சேர்ந்து பிரதமர் யார் அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கு போய் டெல்லிக்கு போய் உட்காராங்கன்னா எவ்வளோ பெரிய வேடிக்கையான விஷயம். ஒருவேளை பாகிஸ்தான் பிரதமர் யாருன்னு டிசைட் பண்ணுறதுக்கு போயிருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வந்தால் கம்பெனி பொறுப்பு கிடையாது. இந்திய பிரதமர் யார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அதை மோடி தான். ஒருவேளை அதை வந்து திருப்பி ஆமோதிக்கிறதுக்கு வேணால் இந்த போய் அங்கே பட்டாணி சுண்டெல்லாம் கொடுப்பாங்களே, அதை சாப்பிட்டு உட்காந்து ஆமாங்க அவர் தான் பிரதமராக வருவார், அடுத்தது நாட்டுக்கு எப்படி குடைச்சல் கொடுக்கலான்னு வேணால் போய் உட்காந்து யோசிச்சுட்டு வருவாங்களே தவிர இதனால் அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது. இளைய பாரதம் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இளைய பாரதம் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். பதிவு நிறுத்தி என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, இந்த திராவிடம் வளர்ந்தது வாயால். ஒன்றும் இல்லைங்க, அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடு. எங்கே சுடுகாடு ஆயிடுச்சா? எஸ்கேப் ஆயிட்டானுங்களே. மூணு படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் அப்படின்னு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தவங்க. இது அந்த காலம். ஆனால் இந்த காலத்தில் அதெல்லாம் முடியாது. ஏன்னா உடனுக்குடன் எல்லா தரவுகளுடன் இவங்க பேசுகிற பொய் எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணிடுறோம். அதாவது அங்கே வடிவேலு அவர்கள் சொல்லுவார், அதாவது பல்லக்கில் ஏறுறதும் வாயினால், பல்லு குடையிறதும் வாயினாலன்னு. இப்போ பொய் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது ஒன்றும் இல்லைங்க, இவர் வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி, ஹலோ தலைவரே எடப்பாடி அவர்களே இந்த மாதிரி சொல்லாமா அப்படின்னு கேட்டிருந்தா சும்மா இருப்பா அப்படின்னு அவரே சொல்லியிருப்பார். காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஏற்கனவே சொல்லியிருக்கார். அதாவது நேஷனல் இன்டெகிரேஷன் கவுன்சிலில் மேடம் ஜெயலலிதா அவர்கள் இந்த மாதிரி ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு கே பி முனுசாமி அவர்கள் மூத்த தலைவர் அவரும் சொல்லியிருக்கார். இதெல்லாம் கேட்டு வெளியே வந்து பேசுங்க, எவ்வளோ அசிங்கப்படுவீங்க. எல்லாத்தையுமே இப்போ பட்டா எப்படி? ஜூன் நாலாம் தேதி வெயிட் பண்ணும்ல, அன்னைக்கு பார்ப்போம். இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.